இந்த காணொளியில் இணைந்திருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ராஜேஷ். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆட்டோமேட்டிக் காரில் மேனுவல் மோடு கியரில் எப்படி டிரைவிங் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை நேரடியாக பார்க்க போகிறோம். நீங்கள் எப்போவுமே ஒரு ஆட்டோமேட்டிக் காரை சூஸ் பண்ணும் பொழுது மேனுவல் மோடு இருக்குது அப்படின்னா மேனுவல் கார் மாதிரியே இது பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு நினச்சிட்டு தவறான கருத்தோட ஒரு ஆட்டோமேட்டிக் காரை வாங்கக்கூடாது. அப்போ இன்றைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், மேனுவல் மோடு இதில் எப்படி மாறும், கியர்கள் வந்து எப்படி மாறும், நீங்கள் கியரை வந்து டவுன் பண்ணும்போது எப்படி டவுன் ஆகும் அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோமேட்டிக் காரை வந்து எனக்கு ஓட்டவே தெரியாதுங்க. நீங்கள் இப்போ சொல்கிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டினவங்களுக்கு ஓகே, எங்களுக்கு ஆட்டோமேட்டிக் காரே ஓட்ட தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு இதே டாடா நெக்ஸானை வச்சு நான் ஒரு சூப்பரான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நீங்கள் அதை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் காரை எளிமையாக ஓட்ட முடியும். அந்த வீடியோட லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஆட்டோமேட்டிக் கார் பொறுத்தளவில் உங்களுக்கு கிளச் கிடையாது. மேனுவல் காரில் வந்து கிளச் இருக்கும் இல்லையா, இதில் வந்து கிளச் கிடையாது. Only brake and accelerator. So நாம் வந்து எப்போவுமே இந்த இடது காலுக்கு வேலை கிடையாது அப்படிங்கிறனால எப்போவுமே ரெஸ்ட்டில் தான் வச்சுருப்போம். நமக்கு வந்து வலது காலுக்கு மட்டுமே வேலை, பிரேக் அண்ட் ஆக்சிலரேட்டர். அதே மாதிரி எந்த ஒரு ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் காரை ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் பிரேக் பிடிச்சி தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்போ கியர் சிஸ்டம் பற்றி பார்ப்போம். கியர் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டில் பாருங்கள், மேலே ஆர்ன்னு இருக்குது, NAM. R அப்படிங்கிறது ரிவர்ஸ் மோட், என் அப்படிங்கிறது நியூட்ரல், ஏ அப்படிங்கிறது ஆட்டோ மோட், எம் அப்படிங்கிறது மேனுவல் மோட். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கியரை வந்து இப்படி போட்டோம் அப்படின்னா அது ரிவர்ஸ் மோடில் இருக்குது. சென்டரில் போட்டோம் அப்படின்னா இது வந்து நியூட்ரலில் இருக்குது. கீழே போட்டோம் அப்படின்னா அது ஆட்டோ மோடில் இருக்குது. அப்படி கீழே வந்த பிறகு அப்படியே இந்த பக்கம் போனோம் அப்படின்னா இதுதான் மேனுவல் மோட். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இதில் தான். ஸோ ஏற்கனவே ஆட்டோமேட்டிக் கார் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், ஆட்டோ மோட் அல்லது டிரைவ் மோடில் போட்டு நம்ம டிரைவ் பண்ணிகிட்டு இருப்போம். நம்ம வந்து ரன்னிங்கில் போகும்பொழுது தேவைன்னா மேனுவல் மோடு மாற்றிக்குவோம் இல்லையா. இப்போ இதில் போயிட்டு இருக்கும்பொழுது அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், மேனுவல் மோடு மாற்றி நம்ம ப்ளஸ் மைனஸ் பண்ணுவோம். இது ப்ளஸ், இது மைனஸ். ப்ளஸ் அப்படிங்கிறது கியரை வந்து ஃபார்வர்ட் பண்ணுறது, 1லேருந்து 2, 2லேருந்து 3, 3லேருந்து 4 அப்படின்னு ஃபார்வர்ட் பண்ணுறது. மைனஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கியரை குறைக்கிறது, அதாவது 5வது கியர் 6வது கியர் போன பிறகு 6லேருந்து 5, 5லேருந்து 4 இப்படின்னு குறைக்கிறது. ஸோ இது வந்து நம்ம டிரைவிங் பண்ணும்போது தெரியும், ஓகே இது எப்படி குறையுது எப்படி வந்து கூடுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகே, இப்போ காரை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது மேனுவல் மோடில் இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஆட்டோ மோடில் போட்டுட்டு நியூட்ரல் போட்டுட்டு அப்படியே பிரேக்கை பிடிச்சிட்டு தான் ஸ்டார்ட் பண்ண முடியும். எந்த ஒரு ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி, இதை மறந்துடக்கூடாது. ஸ்டார்ட் ஆயிருச்சா? ஓகே, இப்போ நியூட்ரல் இருக்கா கியர்? நியூட்ரல் இருந்தால் மட்டும்தான் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் எடுத்த உடனேயே அப்படியே நீங்கள் வந்து மேனுவல் மோடில் ட்ரைவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக ட்ரைவ் பண்ணலாம். ஆட்டோ மோடில் போட்டுட்டு அப்படியே நீங்கள் மேனுவல் மோடு போட்டிங்க அப்படின்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு எம் அப்படின்னு வருதா, அதாவது 1M அப்படின்னு வருதா, மேனுவல் மோடில் ஃபஸ்ட்டு கியர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் நீங்கள் ஆட்டோ மோடு மாற்றினீங்க அப்படின்னா அதே ஃபஸ்ட்டு கியரில் தான் இருக்கும்.
அதே ஃபஸ்ட்டு கியரில் தான் இருக்கும், ஆனால் ஆட்டோ மோடில் இருக்கும். ஏ அப்படின்னு வந்திருக்கா, இவ்வளோ தான் வித்தியாசம். ஓகே, இப்போ இந்த டாடா நெக்ஸான் காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூட்ரல் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் சில கார்களில் பார்த்தீங்கன்னா பி அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும், பார்க்கிங் மோட். அந்த மாதிரி பார்க்கிங் மோடு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த பி அப்படிங்கிற அந்த பார்க்கிங் மோடில் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, இப்போ வந்து நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணி டிரைவ் பண்ண போகிறோம். ஒரு ஹைவேல நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாடா நெக்ஸான் பொறுத்தளவில் இதில் ஆட்டோ மோட் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போது நம்ம காரை நிறுத்தும் பொழுது எப்பொழுதுமே அது ஆட்டோ மோடில் தான் நிறுத்தணும். ஏன்னா ஆட்டோ மோடில் நிறுத்தினா அது ஃபஸ்ட்டு கியரில் இருக்கும். அப்படிங்கிறனால எப்போவுமே நம்ம ஹேண்ட் பிரேக் போட்டுட்டு ஆட்டோ மோடில் நிறுத்திட்டு தான் போகணும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணும்பொழுது என்ன பண்ணணும்? பிரேக்கில் கால் வச்சுட்டு நியூட்ரல் போட்டுட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்போவுமே நம்ம சொல்லுவோம், ஒரு ஏசி வந்து ஒரு 10 செகண்ட் கழித்து ஆன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. ஓகே, இப்போ வந்து ஏசி ஆன் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனுவல் மோடு போகிறதுக்கு முன்னாடி ஆட்டோ மோடில் வந்து இந்த கியர்கள் எப்படி மாறுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்த பிறகு நம்ம ரன்னிங்லேயே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம், மேனுவல் மோடு போடலாம். அதாவது இது வந்து ஆட்டோ மோட், அப்படியே ரன்னிங்கில் மேனுவல் மோட் போடலாம். பொதுவாக வந்து கியர் போடுறது எப்படி அப்படின்னா நம்ம வந்து இப்படி தான் போடணும். ஓகே,
City drive mode activated.
இல்லைன்னா இப்படி போடலாம். ஓகே, இல்லை இப்படி போடலாம். பட் நான் என்ன பண்ணுறேன்னா கேமராவுக்கு உங்களுக்கு அந்த கியர் மாற நல்லா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இப்படி கீழே வச்சு இப்படி போடுறேன். சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நான் ஆட்டோ மோட் போட்டுட்டேன். ஆட்டோ மோட் போட்டுட்டு அப்படியே ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு நான் பிரேக்கில் காலை எடுக்கும் பொழுதே கார் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸில் ஒரு டிஃபால்ட்டாக என்ஜின் வந்து ஒரு 800 RPMல ரன்னிங்கில் இருக்கும் இல்லையா? அப்போது நம்ம வந்து பிரேக்லேருந்து காலை எடுத்தாலே கார் வந்து மூவ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் பார்க்கலாம், பிரேக்லேருந்து காலை எடுக்கிறேன், அப்படியே மூவ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ நம்ம தேவையான அளவுக்கு ஆக்சிலேட்டர் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஆட்டோ மோடில் அப்படியே ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து இதில் city mode, eco mode, sport மோட்னு 3 mode உண்டு இந்த நெக்ஸான் பொறுத்தளவில். இதில் வந்து இப்போ நம்ம வந்து சிட்டி மோடில் போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டில் வந்து எப்படி போகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, நைஸாக நான் ஆக்சலரேஷன் பண்ணுறேன். இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏ 1A அப்படின்னு இருக்கா, இது ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது வந்து ஒரு சர்டன் ஸ்பீட் அல்லது ஒரு சர்டன் RPM. அதாவது இதை எப்படி சொல்லணும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு போன உடனே மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஸ்பீடுன்னு கணக்கு கிடையாது. ஒரு சர்டன் ஸ்பீடு போன பிறகும் மாறும். சில நேரங்களில் உள்ளே வந்து 5 பேர் பயணம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காரோட வெயிட் அதிகரிக்கும் பொழுது அதற்கு ஏற்ற RPM போன பிறகும் கியர்கள் மாறும். ஃபார்வர்டு கியர் இப்போ வந்து 2A அப்படின்னு வந்துருச்சா, செகண்ட் கியருக்கு மாறிட்டு இப்போ நான் ஆக்சிலேட்டர் வந்து அப்படியே ஆக்சிலேஷன் அப்படியே நைஸாக பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேர்டு மாறிட்டு தேர்டு ஏன்னு இருக்கா. இது வந்து இப்போ ஆட்டோ கியரில் போய்கிட்டு இருக்கு. ஆட்டோமேட்டிக்காகவே அதுவே என்ன பண்ணிக்கிடும், கியர்களை வந்து மாற்றிக்கொள்ளும்.
நான் ஆக்சிலேட்டர் வந்து ரொம்ப குயிக்காக கொடுத்தேன் அப்படின்னா கியர்கள் வந்து உடனே 1 2 3 4 அப்படின்னு போகுமானா அப்படி போகாது. ஆக்சிலேஷன் கூட கொடுத்தா நீங்கள் சடனாக புஷ் பண்ணால் ஆர்பிஎம் அதிகமாக போய் கியர்கள் மாறும். ரைட்? அது எதுக்காக அப்படின்னா ஆக்சிலேட்டர் நம்ம கூட கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய பிக்கப் தேவை அப்படிங்கிறத அதை புரிஞ்சுக்கிட்டு அதிக ஆர்பிஎம் போயிட்டு, இது வந்து ஆர்பிஎம் மீட்டர் இந்த இடத்துல அதிக ஆர்பிஎம் போய் கியர்கள் மாறும். பட் இப்போ வந்து நைஸ் ஆக்சிலரேஷனில் இந்த சிட்டி மோடில் இப்போ ஃபோர்த் கியர் போயிட்டு இப்போ அடுத்து ஃபிஃப்த் கியர் மாறும் பாருங்க. ஓகே, இப்போ தான் ஃபிஃப்த்து மாறி இருக்குது. அதாவது ஒரு 75 ஸ்பீடுக்கு மேலே. இந்த கார் பொறுத்தளவில் 6 கியர் உண்டு. அடுத்து 6வது கியர் மாறும். இந்த கார் பொறுத்தளவில் ஒரு 1200 cc 3 cylinder engine, turbo engine. இன்னும் வந்து 6வது கியர் மாறலை. இப்போ அதே சமயத்தில் நம்ம சிட்டி மோடில் போகிறது, நம்ம ஹைவேல போகும்பொழுது இதில் எக்கானமி மோடுன்னு கொடுக்கப்பட்டிருக்கும், ஈகோ மோட் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். எக்கானமி மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஆனால் ஓரளவுக்கு பிக்கப் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஓகே, இப்போ கார் ஸ்லோ ஆகும்போது பாருங்கள், அப்படியே தானாகவே கியரை குறைக்குது பாருங்கள். 4Aன்னு வந்துருச்சா? கியர்கள் வந்து தானாகவே குறையும் ஸ்பீடு குறைஞ்சது அப்படின்னா. இப்போ நான் 6வது கியர் வரைக்கும் மாற்றி காட்டிடுறேன். ஓகே, இப்போ வந்து 6Aன்னு இருக்கா, 6வது கியர் வந்து மாறிடுச்சு. சரியா? இதான் டாப் கியர், அதுக்கு மேலே கியர்கள் கிடையாது. இப்போ ஸ்லோ பண்ணால் அப்படியே ஸ்லோ ஆகும், கியர்கள் வந்து டவுன் ஆகும் பாருங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கு ஆட்டோ மோட். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மேனுவல் மோடில் போட போகிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் மேனுவல் மோடு. நம்ம மேனுவல் மோடுக்கு மாறும் பொழுது, இப்போ ஆட்டோ மோடில் இருக்க மாறும் பொழுது ஒரு கொஸ்டின் கேட்கலாம். சார், நீங்கள் நிறுத்திட்டு பிரேக் பிடிச்சாதானே நீங்கள் கியர்கள் மாறும் அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் ரன்னிங்கில் எப்படி அப்படின்னு கேட்டால், ரன்னிங்கில் பொறுத்தளவில் நீங்கள் எந்த பிரேக்கையும் அப்ளை பண்ண வேண்டியதில்லை, ஆக்சிலேட்டர்லேருந்து காலை எடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் என்ன வேகத்தில் போயிட்டுருக்கீங்களோ அதே வேகத்திலேயே நீங்கள் என்ன பண்ணலாம், ஆட்டோ மோட்லேருந்து மேனுவல் மோடு போடலாம். இப்போ நம்ம ஆட்டோ மோடில் போட்டுட்ருக்கோம். இப்போ பாருங்கள், மேனுவல் மோடு போட்டாச்சு. நான் வந்து பிரேக்கில் கால் வைக்கல, ஆக்சிலேட்டர் வந்து காலை எடுக்கலை, அப்படியே நீங்கள் மாற்றிக்கலாம். நீங்கள் தேவை இருக்குது, இல்லை எனக்கு மேனுவல் மோடு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே ரன்னிங்லேயே என்ன பண்ணிடலாம், ஆட்டோ மோடு போட்டுடலாம்.
City drive mode activated.
Okay, இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா நான் மேனுவல் மோடு போடுறேன். மேனுவல் மோடில் போகும்பொழுது நம்ம ஆட்டோ மோடில் எந்த கியரில் இருந்தோமோ அதே கியரில் தான் இருக்கும். இப்போ ஆட்டோ மோடில் போகும்போது என்ன கியரில் இருக்குது?
City drive mode activated.
4வது கியரில் இருக்கா? அப்படியே நீங்கள் மேனுவல் மோடு போட்டிங்கன்னா அதே 4வது கியரில் இருக்கும். ஆனால் 4M அப்படின்னு வருதா, 4M, fourth கியரில் மேனுவல் மோடில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோதான் ஆக்சிலேட்டர் கொடுத்தாலும் அது 4வது கியரில் தான் இருக்கும், 5வது கியருக்கு போகாது. 5வது கியருக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் தான் அதை ப்ளஸ் பண்ணணும். இதில் ப்ளஸ் எதில் கொடுத்துருக்கு? முன்னாடி. அப்போ என்ன பண்ணணும்? இப்போ வந்து ப்ளஸ் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் 5வது கியர் மாறிட்டா 5M அப்படின்னு வந்துட்டா. ஓகே, இப்போ வந்து நான் 6வது கியர் ட்ரை பண்ணுறேன்.
ஆறாவது கியர் மாறாது. அதனால தான் நான் வீடியோவில் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு குறிப்பிட்ட வேகம் போகணும் அல்லது ஒரு குறிப்பிட்ட ஆர்பிஎம் வந்து போன பிறகு தான், அதாவது என்ஜின் வைப்ரேஷன் ஆகாத அளவுக்கு, என்ஜினுக்கு அந்த பவர் கரெக்டாக கிடைக்கிற அளவுக்கு நீங்கள் போன பிறகு தான் அந்த கியர் மாறும். இப்போ நான் ஆறாவது மாத்துறேன், ஃப்ரண்டில் மாறலை. வார்னிங் அந்த சவுண்ட் வருது பார்த்தீங்களா? வார்னிங் வருதா? அதனால தான் நான் சொன்னேன், மேனுவல் கார் கியர் கார்கள் மாதிரி இந்த காரில் மேனுவல் மோடு ஓட்ட முடியாது. மேனுவல் காரில் நீங்கள் இப்போ ஒரு 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோம், இப்போ கூட நீங்கள் 6th gear போட முடியும் மேனுவல் காரில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியாவில் செல்டோஸ் எடுத்துக்குவோம், அதில் வந்து 6 கியர்கள் உண்டு. இப்போ நீங்கள் ஒரு 60 கிலோமீட்டர் 59 60 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும்போது நீங்கள் அதில் 6வது கியர் போட முடியும். ஆனால் இதில் பாருங்கள், ஆகலை. ஏன்னா இன்னும் அந்த ஸ்பீடு அந்த சர்டன் ஸ்பீடுக்கு போகலை, இல்லை அந்த ஆர்பிஎம் ரேஞ்சுக்கு நம்ம போகலை, இன்னும் ஆர்பிஎம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு போயிட்டு ஆர்பிஎம் ஏற்றி ஸ்பீடு போயிட்டு மாற்றி பார்க்கலாம். மாறிட்டா? 64 கிலோமீட்டர் ஸ்பீடில் மாறிட்டா? இந்த மாதிரி இதுக்கு வந்து அளவீடு கிடையாது. 60 கிலோமீட்டரில் மாறும், 65 கிலோமீட்டரில் மாறும்னு அளவீடு கிடையாது. வண்டியில் எத்தனை பேசஞ்சர்ஸ் உட்காந்துருக்காங்க, ரோடு வந்து எவ்வளோ ஹைட்டாக போகுது, எவ்வளோ ஸ்லோப்பாக போயிட்டுருக்கு, ஒரு விண்டு ஸ்பீடு விண்டு வந்து அதிகமாக அடிக்குதா, அப்போ அதுக்கேற்றாப்புல இந்த வண்டி வந்து எவ்வளோ வெயிட் இருக்குது, அதை பொறுத்து தான் உங்களுக்கு ஆர்பிஎம் ரேஞ்ச் ஏற்றிட்டு ஒரு சர்டன் ஸ்பீடு போன பிறகு கியர்கள் வந்து மாற்ற முடியும். அதே சமயத்தில் டவுன் பண்ணுறத கரெக்டாக பண்ண முடியும். டவுன் பண்ணுறது வந்து எந்த ஸ்பீட்லையும் பண்ண முடியும். உதாரணத்துக்கு பாருங்க, ஆனால் நீங்கள் 6வது கியர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக 4வது கியர் 3வது கியர்லாம் வர முடியாது. நீங்கள் மைனஸ் பண்ணீங்கன்னா, இங்கே பாருங்க, மைனஸ் பண்ணுறேன், 5 தான் வரும், 4 தான் வரும். 6வது கியர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக 4க்கு வர முடியாது. இப்போ பாருங்கள் 3, அப்படியே படிப்படியாக குறையுமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் 6வது கியர்லேருந்து நீங்கள் செகண்ட் கியருக்குலாம் வர முடியாது. ஒருவேளை ஒரு ஆட்டோமேட்டிக் காரில் உங்களுக்கு பிரேக் ஃபெயிலியர் ஆகுதுன்னு வைங்களேன். பிரேக் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நம்ம பொதுவாக மேனுவல் காரில் என்ன பண்ணுவோம், கியரை உடனே டவுன் பண்ணுவோம்ல, அதே மாதிரி இதில் உடனடியாக டக்கு டக்குன்னு டவுன் பண்ணால் ஆர்பிஎம் ஏறி அப்படியே கார் வந்து ஸ்லோவாகி அதுக்கப்புறம் நீங்கள் ஹேண்ட் பிரேக் போட்டு நீங்கள் நிறுத்த முடியும். ஒருவேளை நமக்கு பெடல் பிரேக் ஃபெயிலியர் ஆச்சுன்னா காரை நிறுத்துவதற்கான ஒரு ஆப்ஷன் இந்த மேனுவல் மோடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறதான். ஒரு சடன் பிக்கப் தேவை, ஒரு இடத்துல நம்ம ஓவர்டேக் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு தேவைப்படுற பட்சத்துலையும் நீங்கள் கியரை டவுன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்படி போயிட்டு இருந்தோம்னா அது செகண்ட் கியர்லேயே தான் போயிட்டு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அது தேர்டுக்கு போகவே போகாது, நம்ம தான் மாற்றணும் மேனுவல் மோடில் இருக்கும்போது. இந்தா இப்போ தேர்டு கியர் 3M அப்படின்னு வந்துட்டா ஓகே, அப்படி போயிட்டு இருக்கேன். அடுத்தது மாத்திரேன், ஓகே, ஃபோர்த்து மாறிட்டு அதுக்கு சர்டன் ஸ்பீடும் அது வந்துருச்சு. ஓகே, ஃபிஃப்த்து மாறிட்டு, ஆனால் சிக்ஸ்த்து மாறலை இன்னும்.
ஓகே, இப்போ 6 மாறிட்டு. ஓகே, ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு வந்தோடனே ஓகே, இப்படியே வந்து நம்ம மேனுவல் மோடில் டிரைவ் பண்ணி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த டாடா நெக்ஸானில் கொடுக்கப்பட்டுள்ள இந்த city mode, eco mode, sport mode அப்படிங்கிறது இதுக்கும் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இது ஒன்லி ஃபார் ஆட்டோ மோடுக்கு மட்டும்தான். இப்போ பாருங்கள், நான் ஆட்டோ மோடுக்கு மாற்றுறேன்.
City drive mode activated.
Okay, ஏற்கனவே இது சிட்டி மோடில் இருக்கிறனால அதை சொல்லுது. இப்போ வந்து நம்ம எக்கானமி மோடு மாத்திரம் பாருங்க.
Economy drive mode activated.
Okay, economy drive மோடில் பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால ஹைவேல வந்து இந்த மோட் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா sport mode.
Sport drive mode activated.
Sport மோடில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிக்கப் இருக்கும். வண்டி வந்து கொஞ்சம் குயிக்காக அதே சேம் ஆக்சலரேஷன் தான் பண்ணுவோம். ஆனால் பார்த்தீங்கன்னா கார் வந்து ரொம்ப குயிக்காக போகிறத வந்து நம்ம ஃபீல் பண்ணலாம் ஸ்போர்ட் மோடில். ஆனால் ஸ்போர்ட் மோடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் ரொம்ப குயிக்காக இருக்கும் கார் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பீடாக போகும் பார்த்தீங்களா. இப்போ வந்து நான் மறுபடியும் எக்கானமி மோடுக்கு வரேன்.
Economy drive mode activated.
Okay, இப்போ வந்து நான் மேனுவல் மோடு போடுறேன். ஏற்கனவே 6Aல இருக்கு இல்லையா, 6A அப்படின்னு இருக்கும் பொழுது அப்படியே நான் போட்டேன் அப்படின்னா அது 6Mக்கு வந்துடும். அதாவது 6வது கியரில் மேனுவல் மோடுக்கு போயிடும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் டவுன் பண்ணுறதா பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அந்த 6வது கியர்லேயே போய்கிட்டே இருக்கலாம். எனக்கு ஒருவேளை நான் 6 கியரில் போகிறேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் பிக்கப் பத்தலை அப்படின்னா உடனடியாக நீங்கள் 5வது கியர் டவுன் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுத்து குயிக்காக போகிறதுக்கு இது உதவும். ரைட்டா? இல்லை எனக்கு இன்னும் 4th வேணும், நல்ல பிக்கப் வேணும் அப்படின்னா ஆர்பிஎம்ஐ ஏற்றி எனக்கு குயிக் பிக்கப் எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎம் ஏறுது பார்த்தீங்களா. நான் 4th போயிட்டு இருக்கேன், சடனாக நான் 3 போட்டேன் அப்படின்னா பார்த்தீங்க எவ்வளோ ஆர்பிஎம் ஏறுது பாருங்க. ஓகே, அப்படி ஆர்பிஎம்ல வந்து நம்ம சடன் பிக்கப் எடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணலாம், ஃபார்வர்ட் கியருக்கு போகலாம். நம்ம வந்து மேனுவல் கார்களில் டிரைவ் பண்ணுவோம்ல, அதே கான்செப்ட் தான். ஓகே, இப்போ ப்ளஸ், ஓகே 6, அவ்வளோதான். பட் இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எப்படி ஒரு தவறான அபிப்பிராயம் வச்சுருக்காங்கன்னா, நம்ம வந்து மேனுவல் கியரில் மாற்றுற மாதிரி அப்படியே எந்த கியர் வேணாலும் மாற்றலாம் அப்படின்னு. அது பாசிபிளே கிடையாது. இது எப்படின்னா 1 2 3 4 5 6 ஃபார்வர்ட், அதே மாதிரி 6 5 4 3 2 1 அப்படின்னு தான் நீங்கள் கொண்டு வர முடியுமே தவிர இடையில எந்த கியரையும் அங்கிட்டும் இங்கிட்டுமா மாற்ற முடியாது. ஆனால் ஆட்டோ மோடில் மட்டும் ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் சடனாக ஒரு பிக்கப் வேணும்னு தேவைப்பட்டால் 6வது கியர்லேருந்து 4வது கியருக்கு கூட வரும். அதில் ஒரு பாசிபிள் இருக்குது. ஆட்டோ மோடில் ஓடும்பொழுது அதுவே மாற்றிக்கொள்ளும்.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது கியரில் போயிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் மூணாவது கியருக்கு வரணும்னா கூட ஆக்சலரேஷன் வந்து சடனாக புஷ் பண்ணீங்க அப்படின்னா அஞ்சாவது கியர்லேருந்து மூணாவது கியர் கூட வரும். அதையும் நான் காமிச்சிடுறேன் பாருங்கள்.
Economy drive mode activated.
Okay, இப்போ வந்து நான் இப்படி போயிட்டுருக்கேன். ஓகே, ஆறாவது கியருக்கு போயிட்டுருக்கேன். இப்படி போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து சரியாக எனக்கு பத்தலை, இன்னும் பிக்கப் வேணும், ஒரு இடத்துல ஓவர்டேக் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னா நான் ஆக்சிலேட்டரை வந்து சடனாக புஷ் பண்ணுறேன். நாலாவது கியருக்கு வந்துருச்சா? ஆறாவது கியர்லேருந்து நாலாவது கியருக்கு வந்துருச்சா? இதே மாதிரி சடனாக வந்து புஷ் பண்ணி போகிறதுக்கு, அதாவது வெஹிக்கிள் வந்து நல்ல பவரோட வெளியே போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கியர்கள் வந்து டவுன் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு கேள்வி வரலாம். அதாவது காரை நிறுத்திட்டு நீங்கள் எடுக்கும் பொழுது நேரடியாக மேனுவல் மோடில் போட்டு எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக எடுக்கலாம். இப்போ வந்து கார் நியூட்ரலில் இருக்குது. அப்படியே வந்து ஆட்டோ மோட் போட்டுட்டு நம்ம மேனுவல் மோடு போடுறோம். போட்ட உடனேயே பார்த்தீங்கன்னா இதில் 1M அப்படின்னு வந்துருச்சு. அதாவது மேனுவல் மோடில் ஃபஸ்ட்டு கியருக்கு வந்துட்டு இப்போ வந்து நம்ம அப்படியே காரை மூவ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கியரில் தான் இருக்கும். நீங்கள் வந்து செகண்ட் மாற்றினா மட்டும்தான் மாறும். செகண்ட் கியர், தேர்ட் கியர் மாற மாட்டேங்குது பாருங்க. நீங்கள் உடனே மாற்ற முடியாது. அந்த ஃபோர்த்து மாறிட்டு ஃபிஃப்த்து மாறல. ஏன் மாறலன்னா அந்த குறிப்பிட்ட ஸ்பீடு போகலை, அல்லது சரியான அந்த அதுக்கான RPM range வந்து கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகே, 5 6 போகலை, ஆஹா போகலை இன்னும். அதே மாதிரி கியர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேனுவல் மோடில் கூட தானாக டவுன் ஆகிறத பார்க்குறீங்க. ஸ்லோ பண்ணிங்கன்னா கியர் வந்து நீங்கள் குறைக்காமலேயே அது குறையும். கரெக்டா? அந்த விஷயம் வந்து தானாக நடக்கும். ஆனால் நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறது மட்டும் நீங்கள் தான் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் ஸ்பீடாக போயிட்டுருக்கீங்க, இப்போ ஃபோர்த்து போயிட்டுருக்கீங்க, இந்த ஃபோர்த்து எம்மில் இருக்குல்ல, அப்படியே நான் ஸ்லோ பண்ணுறேன். ஸ்லோ பண்ணோன்னே என்ன ஆகும்? அதுவே குறையும். பார்த்தீங்களா? 3 வந்துடுச்சா? தானாகவே குறையும். ஓகே, இப்போ 3ல் இருக்குது, ஃபோர்த்து போட்டாச்சு. ஓகே, ஃபிஃப்த்து, ஓகே, சிக்ஸ்த்து. இப்போ ஆறாவது கியரில் கார் போயிட்டுருக்கு. ஒருவேளை வந்து நான் ஸ்லோ பண்ணுறேன்னு வைங்களேன், நான் வந்து எதுவுமே பண்ணல, மேனுவல் மோடில் தான் இருக்குது. ஆனால் கியர் வந்து தானாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். 4. இப்போ நான் சைடில் ஒதுக்கி நிப்பாட்டுறேன் பாருங்கள்.
ஓகே, அதுவே குறைஞ்சிருச்சா? ஓகே, ஃபஸ்ட் கியருக்கு வந்துட்டு இல்லையா? ஓகே, இப்போ வந்து நான் நீங்கள் கேட்கலாம், சப்போஸ் வந்து நான் காரை நிறுத்தின பிறகு அப்படியே வந்து மேனுவல் மோடில் போட்டுகிட்டே நான் ஆஃப் பண்ணலாமா, வண்டி ஆஃப் பண்ணிட்டு இறங்கலாமான்னா தாராளமாக இறங்கலாம். ஏன்னா அது ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படிங்கிறனால நம்ம எப்போவுமே காரை நிறுத்திட்டு இறங்கும் பொழுது மேனுவல் காரில் என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு கியரில் போட்டு இறங்குவோம்ல, அதே மாதிரி மேனுவல் மோட்லேயுமே நீங்கள் போட்டு இறங்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நியூட்ரலில் மட்டும் போட்டுட்டு நீங்கள் இறங்கக்கூடாது. ஆட்டோமேட்டிக் காரில் நியூட்ரலில் இப்படி போட்டு நியூட்ரலில்
City drive mode activated.
போட்டுட்டு நீங்கள் இறங்கக்கூடாது. ஏன்னா சப்போஸ் ஒருவேளை நீங்கள் இறங்க போகும்போது ஹேண்ட் பிரேக் போட்டிருந்தாலும் ஹேண்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆனால் வண்டி உருண்டக்கூடாதுல்ல. அதனால் கண்டிப்பான முறையில் காரை வந்து ஆட்டோ மோட் அல்லது மேனுவல் மோட் இருந்தால் மேனுவல் மோட்லேயும் போட்டு நிறுத்தலாம். ஓகே, இன்றைக்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் காரில் மேனுவல் மோடில் வந்து டிரைவிங் பண்ணும் பொழுது கியர்கள் எப்படியெல்லாம் மாறுது அப்படிங்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்தீங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் கார் ஓட்டுறவங்களுக்கு இந்த விஷயங்கள் ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங் our videos. Thank you.